நீ எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டப்பா. ஸ்டாலினை கதறவைக்கும் எடப்பாடி வெடிப்பு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு இலவச விளம்பரம் செய்து விடுகிறார் என்ற விமர்சனம் வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மிகுந்த சாடலுடன் பதிலளித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் வடிவேலு காமெடியை செய்து எடப்பாடியை கலாய்த்ததற்கு பதிலாக நீங்கள் எங்க இருந்தாலும் என் எழுச்சி பயணத்தை தான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எடப்பாடி கிண்டலாகவே பதிலளித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது அம்மா திட்டத்தை copy-paste செய்ததுதானே என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், அம்மா திட்டங்களை சொந்த யோசனை இல்லாமல் காப்பி செய்து அதற்கே விளம்பரம் கேட்கிறீர்கள். அதிமுக ஆட்சியில் நடைமுறையில் இருந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாமல் போயிருக்கிறீர்கள். இது பற்றி நான் கேட்க உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என கூறியுள்ளார். மேலும் ஊரூராக கருப்பு பெட்டி தூக்கிக்கிட்டு திரிந்து ஏமாற்றியது போதவில்லையா? இப்போது ஒரு துண்டு சீட்டில் நாற்பத்தி ஆறு சேவைகள் என அச்சடித்து நான்கு ஆண்டுகளில் இதையெல்லாம் செய்யவில்லை என்பதற்கான ஒப்புதல் வாக்குமூலமாகவே இது தெரிகிறது என கடுமையாக விமர்சித்துள்ளார். அதைத் தொடர்ந்து திமுக கடந்த கால தேர்தல் தோல்விகளை எடுத்து வைத்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியாவதற்கே வக்கில்லாமல் மண்ணை கவ்விய நீங்கள் இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு இடைத்தேர்தல்களில் தோல்வி, இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கே வெற்றி இல்லாத நிலை, இரண்டாயிரத்தி பதினாறில் ஓட்டை சைக்கிளோடு மாநிலம் முழுக்க சுற்றியும் மக்கள் உங்களை புறக்கணித்தனர். இரண்டாயிரத்தி பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட திமுக, இந்த வரலாறு இருந்தும் என்னை பற்றி பேசுகிறீர்களா என எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு ஸ்டாலின் கூறியதற்கு பதிலளிக்கிறார் எடப்பாடி. அதை மக்கள் தான் இப்போது உங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யாரோ சிலர் உங்கள் மூளைக்குள் போய் நல்ல ஆட்சிதான் நடத்துறாருன்னு நம்ப வச்சுட்டாங்க போல. ஆனா மக்கள் ரெடி உங்களுக்கு குட் பை சொல்ல. இறுதியாக அவர் பதிவு இதனை வலுப்படுத்துகிறது. அன்பார்ந்த தமிழக மக்களே, நான் எந்த தொகுதிக்கு வந்தாலும் உங்கள் ஒரே கோஷம் பாய் பாய் ஸ்டாலின். அது அவருடைய காதுகளில் வெட்டி கெட்டி கேட்குது. இன்னும் கதற விடுவோமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதையே சொல்லலாமா என எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.